Hello guys, வணக்கம். Welcome back to my YouTube channel. So நம்ம சேனலில் ஒரு லாஸ்ட் 2 வீக்ஸாக எந்த வீடியோஸும் போஸ்ட் பண்ணல. ஸோ அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்னும் 3 or 4 வீக்ஸில் டெலிவரி ஆக போகுதுங்க. ஸோ 9th month போயிட்டுருக்கிறனால என்னால் கண்டினியூஸாக வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. பட் இதுக்கு மேலே நான் வந்து போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, 3rd month scan பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் 3rd month scan பார்க்க போகிறீங்க அப்படின்னாக்கா, ஸோ இதுக்கு முன்னாடியே ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ மென்டலி நீங்கள் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆக ஹெல்ப் ஆகும். ஸோ 3rd month scan வந்து ஃபஸ்ட்டு எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். டவுன் சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் நம்மளோட வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கறதுக்கு தாங்க பார்க்குறோம். ஸோ இந்த டவுன் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் அப்நார்மலாக இருக்கிற குழந்தைங்கங்க. ஸோ அதை வந்து உங்களுக்கு ஃபோட்டோ உங்களுக்கு அட்டாச் பண்ணி காட்டுறேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி டவுன் சிண்ட்ரோம் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து பார்க்கறதுக்கு மட்டும் அப்நார்மல் இல்லைங்க. ஒரு சில இஷ்யூஸ்லாம் அந்த குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரமே தாக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆர் பை பர்த்லேருந்தே அந்த கோளாறுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண் பார்வை சரியில்லாமல் இருக்கிறது, காது கேட்கும் திறன் சரியில்லாமல் இருக்கிறது, இருதய ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸு, அப்புறம் வந்து கேன்சர்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஈஸியாக அந்த குழந்தைகளுக்கு தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி டவுன் சிண்ட்ரோமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கறதுக்கு தான் மெயின்லி இந்த 3rd month scan பண்ணுறாங்க. அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள்லாம் இந்த ஸ்கேனில் செக் பண்ணுவாங்க. அதாவது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரலாக 12 to 13 weeks இருக்கும்போது நம்மளுக்கு வந்து செக் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்கேனும் அனாமலி ஸ்கேனும் கரெக்டாக அவங்க சொல்கிற டேட்டில் நீங்கள் போய் எடுத்துருங்க. ஏன்னா வந்து அந்த டைமில் தான் அந்த டாக்டர்ஸ் செக் பண்ண வேண்டிய ஆர்கன்ஸ் எல்லாம் கரெக்டான சைஸில் இருக்கும். ஸோ நீங்கள் அவங்க சொல்கிற டைமில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். டேட் மாதிரி போகாதீங்க. ஸோ இதில் வந்து குழந்தைக்கு மெயினாக என்ன ஃபேக்டர்ஸ்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம குழந்தைக்கு டவுன் சிண்ட்ரோம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம குழந்தையோட கழுத்து பகுதியில் ஒரு திரவம் மாதிரி ஒன்று இருக்குமாங்க. ஸோ அது அந்த 12 to 13 வீக்ஸில் எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்கணுன்றது அவங்க ஒரு வேல்யூஸ் வச்சுருக்காங்கங்க. ஸோ அந்த வேல்யூஸ்குள்ளே உள்ளே வந்தது அப்படின்னாக்கா ஹை ரிஸ்க்கு, அது லோ ரிஸ்க்கா மாட்ரேட் ரிஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கேற்ற மாதிரி கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்காங்கங்க. ஸோ ஜென்ரலி லோ ரிஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 12 to 13 வீக்ஸில் 3.5 மில்லிமீட்டர். ஸோ அது இருந்தது அப்படின்னாக்கா லோ ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு கன்சிடர் பண்ணுறாங்கங்க. ஃபர்தராக இன்னும் என்ன செக் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேசல் போன், அதாவது வந்து குழந்தையோட மூக்கு எலும்பு, அந்த வீக்குக்கான கரெக்டான வளர்ச்சி இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. ப்ளஸ் ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ், ஸோ பார்க்குறதுக்கு ஏதாவது அப்நார்மலாக இருக்கா ஃபேஸில், குழந்தையோட ஃபேஸில் அப்படின்றதையும் வேலிடேட் பண்ணி பார்க்குறாங்கங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம குழந்தைகிட்ட என்ன டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னாக்கா, ஸ்பைனல் கார்டு அதில் வந்து இந்த நியூரல் டியூப்னு சொல்கிறாங்கங்க.
மெடிக்கல் டேர்ம்ஸில். ஸோ அது வந்து ப்ராப்பராக வளர்ந்துருக்கா இல்லை ஏதாவது டிஃபெக்ட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ அது வந்து டிஃபெக்ட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து நம்ம குழந்தையால் ஒரு நார்மல் ஒரு லைஃப் லீட் பண்ண முடியாதுங்க. ஸோ அதெல்லாமே வந்து தடுக்கிறதுக்காக தான் முக்கியமாக வந்து டாக்டர் நம்மகிட்ட ஃபோலிக் ஆசிட் அப்படின்ற ஒரு டேப்லெட் நம்மளை ப்ரெக்னென்சிலேருந்து எடுக்க சொல்கிறாங்க. ஸோ முக்கால்வாசி டாக்டர் வந்து ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறப்பயே உங்களை ஃபோலிக் ஆசிட் எடுக்க சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் கரெக்டாக நீங்கள் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாக்கா ஆல்ரெடி நம்ம குழந்தைக்கு அந்த நியூரல் டியூப்லாம் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து நம்மளோட ப்ரெக்னென்சி அந்த டெஸ்ட் கிட் இருக்குல்லங்க, ஸோ அதுலேயே நீங்கள் ப்ரெக்னென்ட்டுன்றதை கண்டுபிடிப்பீங்க. ஸோ வந்து அதுக்கு முன்னாடியிலேருந்தே நீங்கள் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறப்பலேருந்தே நீங்கள் அந்த ஃபோலிக் ஆசிட் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். ஏன்னா ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணுற ஸ்டேஜில் ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி அந்த நியூரல் டியூப் வளர்ந்துருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறது. ஸோ அந்த ஃபோலிக் ஆசிட்லாம் மறக்காமல் நீங்கள் எடுத்துருங்க. ஸோ ஃபர்தராக இன்னும் நம்ம குழந்தைகிட்ட என்னென்ன செக் பண்ணுவாங்கன்றதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ ஹார்ட் பீட்டுங்க, ப்ராப்பரான ஹார்ட் பீட் இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்த்து சொல்லிடுவாங்க. ஸோ பிளட் ஃப்ளோ, அதாவது வந்து ரத்தம் வந்து கரெக்டாக வந்து நம்மளோட ஹார்ட்டுக்கு வருதா போகுது, நம்மளோட ஹார்ட்டுக்கு இல்லை, நம்மளோட குழந்தையோட ஹார்ட்டுக்கு உள்ளே போயிட்டு இன்ஃப்ளோ அப்ஃப்ளோ எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத உங்களுக்கு செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆர்கன்ஸ், ஒரு சில ஆர்கன்ஸ்லாம் ப்ராப்பராக வளர்ந்துருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணி பார்த்துருவாங்க. ஸோ நம்ம ஸ்கேனில் இது எல்லாமே செக் பண்ணிடுறாங்களாங்க. ஃபர்தராக வந்து நம்மக்கிட்ட ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம லேட்டாக கன்சீவ் ஆயிருக்கோமா, ஐ மீன் ஒரு 35 அந்த ஏஜில் நம்ம கன்சீவ் ஆயிருக்கோமா, ப்ளஸ் வந்து நம்ம சொந்தத்தில் நெருங்கின சொந்தத்தில் கல்யாணம் பண்ணியிருக்கோமா, ப்ளஸ் வந்து நம்மளோட ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் ஆல்ரெடி வேறு யாருக்காவது இந்த மாதிரி ஜெனட்டிக்கல் டிஸார்டர்ஸ், இந்த டவுன் சிண்ட்ரோம் போல் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கா அப்படின்னு சொல்கிற டீட்டெயில்ஸ்லாம் நம்மள்ட்ட கலெக்ட் பண்ணிப்பாங்கங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பேஸ் பண்ணி உங்களோட டாக்டர் வந்து உங்களுக்கு ஃபர்தராக என்ன பண்ணணுன்றதை சஜஸ்ட் பண்ணுவாங்கங்க. ஸோ ஃபர்தராக செகண்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா டபுள் மார்க்கர் டெஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பிளட் டெஸ்ட்டுங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களோட டாக்டர் இன்னும் ஃபர்தராக உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அதுவுமே வந்து 100% கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க, ஒரு 80 to 90% வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி உங்கள் குழந்தை வந்து டவுன் சிண்ட்ரோமாக பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்து சொல்லுவாங்கங்க. ஸோ வந்து என்னோட கேஸ் பொறுத்த வரைக்கும் என்னோட டாக்டர் எனக்கு சஜஸ்ட் பண்ணல டபுள் மார்க்கர் டெஸ்ட் பண்ண சொல்லி. ஏன்னா நான் வந்து லேட் மேரேஜும் கிடையாது, சொந்தத்துலேயும் கல்யாணம் பண்ணல, என்னோடய ஃபேமிலி ஹிஸ்ட்ரிலையும் அந்த மாதிரி எதுவும் இஷ்யூஸ் இல்லாதனாலையும் சரி, ஸ்கேனில் பார்க்குறப்ப எனக்கு நார்மலாக இருந்திருக்கு போல இருக்குது. ஸோ எனக்கு வந்து டபுள் மார்க்கர் டெஸ்ட் சஜஸ்ட் பண்ணலை. பட் மோஸ்ட்லி வந்து நிறைய டாக்டர் சஜஸ்ட் பண்ணுறாங்க, ஸ்கேனில் வந்து நார்மலாக இருந்தாலுமே வந்து பிளட் டெஸ்ட் ஒன்ஸ் எடுத்து செக் பண்ணி பார்க்குறது பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஃபர்தராக உங்கள் டாக்டர் என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது எல்லாமே உங்கள் டாக்டரும் உங்களுக்கு சொல்லுவாங்க.
ஸோ இப்போ என்னோட 3rd month scan report தான் இது. ஸோ உங்களுக்கு அதை நான் டீகோட் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இதில் இருக்கிற ஃபீட்டல் ஹார்ட் ரேட் வச்சு பாயா கேர்ளா அப்படின்லாம் ஒரு சில பேர்லாம் கெஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன ஃபீட்டல் ஹார்ட் ரேட் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இங்கே வந்து இந்த ரிப்போர்ட்டில் நம்மளுக்கு 2 எக்ஸ்பெக்டட் டியூ டேட் கொடுத்துருக்காங்கங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா EDD by LMP, அப்புறம் வந்து கரெக்டட் EDD அப்படின்னு சொல்லிட்டு 2 கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து LMP படி அப்படின்னு பார்த்தோன்னாக்கா நம்ம லாஸ்ட்டாக பீரியடான டேட்டு, அதாவது என்னோடய கேஸில் வந்து கரெக்டாக எனக்கு அக்டோபர் 3 லாஸ்ட்டு பீரியட் ஆச்சு. ஸோ அப்பையிலேருந்து 40 வாரம் கழித்து என்ன டேட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜூலை 10வது வாரம். ஸோ இதே வந்து கரெக்டட் EDD அப்படிங்கிறது வந்து ஜூலை 18ஆம் தேதி கொடுத்துருக்காங்கங்க. ஸோ எதனால் இந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில பேருக்கு கரு போய் லேட்டாக பதிஞ்சிருக்குங்க. ஸோ அந்த குழந்தையோட வளர்ச்சியை பொறுத்து அதை அளந்து பார்த்துட்டு நம்மளுக்கான அந்த கரெக்ட் பண்ணி அந்த டியூ டேட் நம்மளுக்கு இது பண்ணி கொடுப்பாங்கங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு இங்கே கிளினிக்கல் GA அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் GA by USG அப்படின்னு சொல்லிட்டு 2 கொடுத்துருக்காங்க. கிளினிக்கல் GA அப்படிங்கிறது வந்து எப்போ எனக்கு என்ன காட்டியிருக்காங்கன்னா 13 வாரம் காட்டியிருக்காங்கங்க. அதாவது 13வது வாரத்தில் நான் அந்த NT scan போய் எடுத்திருக்கேன். அதே வந்து GA by USG அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த குழந்தையோட வளர்ச்சி படி நான் எத்தனாவது வாரத்தில் நான் போயிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 11 வீக்ஸ் 4 டேஸுங்க. அந்த டைமில் தான் கரெக்டாக போய் நான் இந்த எடுக்கணும், இந்த NT scan எடுக்கணும். நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டேன். என்னை 12வது வாரத்தில் என்னை வர சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே எனக்கு ஸ்கேன் எடுத்துட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே CRL அப்புறம் BPD அப்படின்றது கொடுத்துருக்காங்க. CRL அப்படின்னு சொன்னது நான் சொன்னது தாங்க. அந்த குழந்தைய வந்து க்ரௌன், அதாவது தலையிலேருந்து ரம்ப் அப்படிங்கிறது வந்து அந்த முதுகெலும்பு, அந்த ஸ்பைனல் கார்டோட எண்டு வரைக்கும் நம்மளுக்கு அளந்து சொல்லுவாங்கங்க. நான் போனப்போ 11 வீக் 4 டேஸ், அதாவது குழந்தையோட வளர்ச்சிப்படி எனக்கு 11 வீக்ஸ் 4 டேஸ் அன்றைக்கி நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. அது எவ்வளோ அளவு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை 47.5 மில்லிமீட்டர் இருந்ததுங்க. அப்போ இப்போ இந்த பிபிடிங்கிறது வந்து குழந்தையோட தலையோட ஒரு மெஷர்மெண்ட்டுங்க. அது நெக்ஸ்ட்டு என்ன போட்டிருக்காங்கனாக்கா 4 chambers views appear normal, inflow outflow tracts normal அப்படிங்கிற போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபீட்டல் ஹார்ட் ரேட் வந்து 176 BPM and regular அப்படின்றத போட்டிருக்காங்க. அதாவது 176 பீட் பர் மினிட் அப்புறம் ரெகுலர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜென்ரலாக 140க்கு மேலே இருந்ததுனாக்கா அது கேர்ள் பேபின்னும், 140க்கு கீழே BPM இருந்ததுனாக்கா அது பாய் பேபி அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ 176 அப்படின்னாக்கா கேர்ள் பேபியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வெளியே வந்தால் தான் நமக்கு தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து fetal tone and movements are normal, அதாவது வந்து குழந்தையோட மூமெண்ட் எல்லாமே ரொம்ப நார்மலாக இருக்குது ஸ்கேன் பண்ணி பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து லிக்வர் is adequate அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. லிக்வர் அப்படிங்கிறது வந்து இந்த குழந்தையை சுற்றி தலங்க அதை தான் வந்து மெடிக்கல் டேர்மில் லிக்வர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போட்டிருக்காங்க. ஸோ அது போதுமான அளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு முக்கியமானது இந்த ஸ்கேனில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேசல் போன் சீன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ நேசல் போன் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்க. ஸோ அந்த மூக்கு எலும்பெல்லாம் செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அதெல்லாம் நார்மலாக இருக்குது. அப்புறம் வந்து நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சி, அந்த கழுத்துக்கு, குழந்தையோட கழுத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஃப்ளூயிட் வந்து எனக்கு அந்த நான் போன டைமில் எனக்கு 1 mm இருக்குது. ஸோ அது வந்து லெஸ் தென் 3.5 mm அப்படின்றனால அதுவும் நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டாக என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ளசண்ட்டாக வந்து போஸ்டீரியர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ளசண்ட்டாக போஸ்டீரியர் அப்படிங்கிறது வந்து உங்களோட முதுகை ஃபேஸ் பண்ணி ப்ளசண்ட்டாக வளர்ந்துச்சுன்னா அது ப்ளசண்ட்டாக போஸ்டீரியர்னு சொல்லுவாங்க. ப்ளசண்ட்டாக ஆன்டீரியர்னாக்கா உங்கள் வயிறு பகுதி கிட்டேயே வந்து ப்ளசண்ட்டாக வளர்ந்துருந்தது அப்படின்னாக்கா ஆன்டீரியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆன்டீரியராக ப்ளசண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து குழந்தையோட மூமெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கும் உங்களோட வயிற்று பகுதிக்கும் நடுவில் தான் அந்த ப்ளசண்ட்டாக வளர்ந்துருக்கும். ஸோ அந்த பேபியோட மூமெண்ட் உங்களுக்கு அவ்வளோவா ஃபீல் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓவரியோட மெஷர்மெண்ட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. லெஃப்ட் ஓவரி என்ன சைஸில் இருக்குது, ரைட் ஓவரி என்ன சைஸில் இருக்குது, அப்புறம் வந்து சர்விக்கல் லென்த்து, அப்புறம் வந்து சர்விக் வந்து ஓப்பனாக இருக்கா க்ளோஸாக இருக்கா அப்படின்றத வந்து போட்டிருக்காங்க. அதாவது செர்விக்குங்கிறது வந்து இந்த கர்ப்பப்பையோட வாயோட அளவெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. அது ஓப்பனாக இருக்கா க்ளோஸாக இருக்கா அப்படின்றதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபைனலாக ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது வந்து எதுவும் அப்நார்மலாக எதுவும் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ இங்கே எதுவும் அப்நார்மலாக இல்லாதனால நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்கங்க. ஸோ நீங்கள் என்டி ஸ்கேன் போனீங்கன்னா முக்கால்வாசி இந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களோட ரிப்போர்ட்லேயும் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி சப்போர்ட் பண்ணுறக்க மாதிரியே லாஸ்ட் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.